ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் chicken 65 தாங்க செய்ய போகிறோம். அதிக காசை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் எந்த விதமான chicken 65 மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். கடைகளில் விற்கிற அதே டேஸ்ட்டில் chicken 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. chicken 65 செய்கிறதுக்கு 1/4 கிலோ அளவு போன்லெஸ் சிக்கனாக நான் வாங்கியிருக்கேங்க. அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு எதுக்காக சேர்க்குறோன்னா, நமக்கு சிக்கனை பொரிக்கும் போது எண்ணெயிலேருந்து நமக்கு பிரிஞ்சு வராது அந்த மசாலாலாம். அதுக்காக 2 ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாங்க. கெட்டி தயிரை சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம ஆல்ரெடி லெமன் ஜூஸ் தயிர் சேர்த்துருக்கோம். அந்த தண்ணி நமக்கு இதுக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருவோம். அப்போ தான் அந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சிக்கனை 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சிடலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா பொரிச்சுக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். நம்ம மைதா மாவு கலந்ததுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. பாருங்கள், வானலில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு சிக்கனு தனித்தனியாக கிடைச்சிருக்கு பாருங்கள். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இது மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். நமக்கு அந்த பபுள்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு பொங்கி வருது. இந்த பபுள்ஸ் வந்து கொஞ்சமாக அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாங்க. அடிக்கடி இதுமாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. நம்ம chicken 65 மசாலா எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான chicken 65 செஞ்சுருக்கோங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக எந்த அளவுக்கு நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைச்சிருக்கு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.